THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மதுரை பெரியார் நிலையம் அருகே உள்ள தமிழ்நாடு ஹோட்டலில் ஆதித்தமிழர் பேரவை சார்பாக தென்மண்டல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தலைவர் நிறுவனர் அதியமான் தலைமை தாங்கினார். நான்கு மாவட்ட செயலாளர்கள் செல்வகுமார், ஜோதி, சரவணன், விடுதலை சேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் ஆதித்தமிழர் பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் நவம்பர் இருபத்தி ஆறில் ஈரோட்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் மூலம் திறக்க இருக்கும் மாவீரர் பொல்லான் பல்நோக்கு நினைவு மணிமண்டபம் நிகழ்விற்கு பெருந்திரளான அதியமான் தலைமையில் அருந்தியர்கள் கலந்து கொள்ள வேண்டும். டிசம்பர் ஆறு புரட்சியார் அம்பேத்கர் நினைவு நாளில் ஐயா அதியமான் தலைமையில் அமைதி பேரணியை மதுரையில் நடத்துவது எனவும், அருந்ததியர் உள் ஒதுக்கீடு போராளி மறைந்த ராணி தோழர் நினைவு நாளை முன்னிறுத்தி பட்டியல் சமூக இட ஒதுக்கீட்டை வகைப்படுத்த வலியுறுத்தி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் முக்கிய கோரிக்கைகள், தீர்மானங்கள் குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது.